5 ஜூன் 25ஆம் தேதி இந்த நாட்டில் நெருக்கடி நிலை அறிவிக்கப்பட்டு அரசியல் சட்டத்தை முடக்கப்பட்ட நாள் இன்று. இந்த கருப்பு தினத்தை பற்றி நாம் ஆண்டுதோறும் மக்களுக்கு நினைவுபடுத்துகிறோம். ஏன்னு சொன்னால், மீண்டும் ஒரு முறை இதே போன்ற அரசியல் சட்ட விரோத தீய சக்திகள் அரசியல் சட்டத்தை முடக்கிவிட நாம் அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதுலேயும் ஒரு பெரிய வினோதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அரசியல் சட்டத்தை படுகொலை செய்தவரின் பேரன் அரசியல் புஸ்தகத்தை கையில் வச்சுட்டு ஊர் பூரா சுற்றி வந்தார். பார்த்தோன்னா நம்ம நாட்டில் எவ்வளோ வினோதங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது அது ஒரு வினோதம். ஏனென்றால் Indra Gandhi அம்மையார் சொல்கிறார், நாம் அடிக்கடி பேசுவோம், பெரிய article discussion, basic structure of the constitution பேசுவோம். ஆனால் திருமதி காந்தி என்ன சொன்னார்? I don't subscribe to the dogmas like basic structure. அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை விஷயங்களை பற்றி எனக்கு நம்பிக்கை கிடையாது. அது மாத்திரமில்லை, அன்று மத்திய அமைச்சராக இருந்த சர்தார் சரண் சிங் அவர் சொல்றாரு, I won't say that the Supreme Court judges have imported the word basic structure because it is not there in any constitution in the countries of the world. So I can say they have invented it. புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க பேசிக் ஸ்ட்ரக்சருங்கிற வார்த்தை. ஆகவே இவ்வளவு தூரம் தான் காங்கிரஸ் கட்சிக்கு அதனுடைய மூத்த தலைவர்களுக்கு அரசியல் சட்டத்தின் மீது நம்பிக்கை. 75ல் கான்ஸ்டியூஷனை முடக்கி பாராளுமன்றத்தினுடைய நாட்களை சட்டவிரோதமாக நீட்டித்து சட்டமன்றங்களை எல்லாம் செயலிழக்கச் செய்து ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்தியது காங்கிரஸ். எதுக்காக? அலகாபாத் ஹைகோர்ட்டினுடைய ஜஸ்டிஸ் சின்ஹாவுடைய ஜட்ஜ்மெண்ட். அந்த ஜட்ஜ்மெண்ட் தெளிவார். திருமதி காந்திக்கு எதிராக போட்டியிட்ட திரு ராஜநாராயண் அவர்கள் ஆதாரங்களோடு நீதிமன்றத்திலே நிரூபித்தார், திருமதி Indra Gandhi ஊழல் செய்து வெற்றி பெற்றிருக்கிறார், ஆகவே ஊழல் காரணமாக பெற்ற வெற்றி செல்லுபடியாகாது அப்படின்னு. அலகாபாத் ஹைகோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்தது? அவர் ஊழல் செய்தது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, அதனால திருமதி Indra Gandhi பிரதம மந்திரியாக மாற்று ஏற்பாடு செய்கிற வரை தான் செயல்பட முடியும், சம்பளம் கூட வாங்க முடியாது. பாராளுமன்றத்தில் அவங்க sitting fee she cannot draw. ஆகவே இந்த மாதிரியாக பட்டவர்த்தனமாக ஊழல் செய்த ஒரு ஊழல் பெருவழி தன்னுடைய நாற்காலிக்கு நெருக்கடி வந்த உடனே இந்த நாட்டுக்கு நெருக்கடி அறிவிக்கிறார். இந்த நாட்டில் எல்லோரும் பயந்து போயிருந்தார்கள். எந்த அளவுக்கு அன்னைக்கு அட்டார்னி ஜெனரலாக இருந்த திரு நிராண்டே அவர்கள், அவர் சொல்றாரு, இந்த நாட்டில் எந்த நீ how serious it வாஸ்ங்கிறத பத்திரிகைகள், ஊடகங்கள், இதுக்கு பெரிய ஆர்டிக்கிள் டிஸ்கஷன் இன்னைக்கு சாயந்தரம் இது பற்றி ஊடக விவாதங்களில் வரும்னு ஒரு நப்பாசை எதிர்பார்க்கிறேன் நான். வந்து இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களுக்கு உயிர் வாழும் உரிமை இல்லை. யார் சொல்றவர்? யாரு? The attorney general நிராண்டே. நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு மொரார்ஜிபாய் தேசாய் 77ல் பிரைம் மினிஸ்டர் ஆகிறார். அப்போது பொது வழக்கம் என்ன? அட்டார்னி ஜெனரல்ங்கிறவர் வந்து அரசாங்கத்தின் வழக்கறிஞர். அதனால் அதற்கு உடன்பட்டவருங்கிறதுனால ஸ்னேகலதா ரெட்டி அவர்கள் அவர் கைது பண்ணி ஜெயிலில் கொல்லலை Indra Gandhi அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கம். அதே மாதிரி கேரளாவில் இன்ஜினியரிங் மாணவன் ராஜன், அவரை புல்டோசர் போட்டு நசுக்கி கொன்னாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பாக, 6 ஆண்டுகள் இருக்கும், கேரளாவில் நெருக்கடி நிலையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இன்னுக்கும் இருக்காங்க நூற்றுக்கணக்காக. கை இழந்தவர்கள், கால் இழந்தவர்கள், கண் இல்லாமல், அந்த மாதிரி ஒரு கொடூரமான ஆட்சி, கொலைகாரர்கள், கொடூரம். கேட்டுக்க நான் சொல்றதுக்கு தான் நீங்கள் எதுவும்
இப்போ 75 அவசர நிலையை பற்றி பேசுகிறீங்க சார். இப்போ இளைய தலைமுறைக்கு அதை பற்றியான ஒரு அவேர்னஸ் இல்லை.
அதுக்காக தான் இந்த கூட்டம்.
அது இல்லை, அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்ன மாதிரியான?
இல்லை, நாம் பாரதிய ஜனதா கட்சி இப்போ அரங்கு கூட்டங்கள், வந்து பத்திரிகையாளர் கூட்டங்கள், கருத்தரங்கங்கள், இதன் மூலமாக காங்கிரஸ் கட்சியினுடைய சர்வாதிகார போக்கு, அதுவும் சுயநலத்துக்காக, தன்னுடைய தேர்தல் ஊழலால் வெற்றி பெற்றது என்று நீதிமன்றம் தந்த தீர்ப்பை எதிர்த்து கொண்டு வரப்பட்டது நெருக்கடி நிலை. நீங்கள் அது மட்டுமல்ல, இந்த ஜட்ஜ்மெண்ட் வர்ற அன்னைக்கே இந்திரா அம்மா சேர்ந்து அமைத்த ஜனதா மோர்ச்சா வெற்றி பெறுது. முதல் முறையாக குஜராத்தில் எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வராங்க. ஒன்று, நீதிமன்றம் பிரதமர் வந்து ஊழலால் வெற்றி பெற்றார், ஆகவே அவருடைய தேர்தல் செல்லாதுன்னு தீர்ப்பு. அன்னைக்கே மக்கள் தீர்ப்பு, காங்கிரஸை தூக்கி எறிகிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ சிம்மன்பாய் பட்டேல் காங்கிரஸ் சிஎம்மாக இருந்தார். இப்போ இருந்த ஸ்லோகனே சிம்மன் சோர் சத்தா சோர், திருடன் சிம்மனே ஆட்சியை கையில் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாம தெரிவிக்காம அந்த ஸ்டேட்மெண்ட்டு கலெக்டர் கொடுத்துருப்பாரா? நம்ம ஒரு காமன் சென்ஸை பயன்படுத்தி பார்ப்போம். என்ன சொல்றாரு? வயது முதிர்ந்த காரணத்தால் செத்து போனார், வயிற்று வலினால செத்து போனார், வலிப்புனால செத்து போனார், இப்படித்தானே. அப்போ இந்த அரசாங்கம் இப்போ 183 பேர் இன்னமும் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. கிட்டத்தட்ட 57ஓ 60ஓ சாவுகள் நடந்திருக்கு. இவ்வளோ பெரிய மோசமான ஒரு சூழ்நிலையில் அதை மறைக்கிறதுக்கு நிர்வாகமே முயற்சி செய்யுமானால் அது தப்பா இல்லையா? இந்த அரசாங்கத்தின் நோக்கங்கள் பழுதானது. அதனால தான் பாரதிய ஜனதா கட்சி கூட சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்குறோம் நாங்கள். காரணம் என்ன? உங்கள் சிபிசிஐடி உங்கள் கைக்கூலி தான், கலெக்டர் மாதிரி. கலெக்டர் எப்படி சொன்னார்? Actually the chief minister should have resigned. அரசாங்கத்தினுடைய கொள்கை இதை மறைக்கணுங்கிறது, அதனுடைய திட்டம் இதை மறைக்கணுங்கிறது. ஆகவே நீங்கள் தீய எண்ணம் கொண்டவர்கள், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்டோட enquiry it can not be impartial.